ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட தான் நான் வந்திருக்கேன். கிச்சனில் இந்த ஒரு மசாலாவை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மசாலா நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகும். வேறு ஒன்றும் இல்லைங்க, மிளகு ஜீரகத்தூள் தான். இப்போ வாங்க மிளகு ஜீரகத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் அரை பவுல் மிளகு எடுத்திருக்கேன், முக்கால் பவுல் கிட்டக்க ஜீரகம் எடுத்திருக்கேன். மிளகு வந்து 25 கிராம் எடுத்திங்கன்னா ஜீரகம் வந்து 35 கிராம் எடுத்துக்கோங்க. இதுதான் இதோட கரெக்டான அளவு. இப்போ இந்த மிளகையும் ஜீரகத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா தான் அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நம்ம நான்வெஜ் ஐட்டம் எது செஞ்சாலுமே இந்த பெப்பர் தூள் இல்லாமல் செய்ய முடியாது. இந்த பெப்பர் போட்டால் தான் அதோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த மிளகுத்தூளை மட்டும் வச்சு நம்ம சூப்பராக ஒரு லஞ்ச் காம்போவை ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, உங்களால் சமைக்க முடியலன்றப்ப இந்த ஒரு பவுடர் மட்டும் இருந்தால் போதும், நம்மளோட சூப்பரான லஞ்ச் ரெடி. இப்போ வெறும் சாதத்தை மட்டும் வடிச்சிட்டு அதில் நம்ம மிளகு சாதம் தான் செய்ய போகிறோம். மிளகு சாதத்துக்காக நான் வந்து கடாய் அடுப்பில் போட்டிருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதும் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா நெய்யவே ஊற்றிக்கலாம். நெய் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நெய் நல்லா காஞ்சோடனே அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச மிளகு ஜீரக தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைனா கரிஞ்சிரும். மிளகுத்தூள் நல்லா பொரிஞ்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட சாப்பாடு மிக்சர் ரெடி ஆகிடுச்சு. இதில் வடித்த சாதத்தை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான மிளகு சாதம் ரெடி. நம்ம மிளகுத்தூளில் ஜீரகம் சேர்த்துருக்கனால அவ்வளோ உரப்பாகவும் இருக்காது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இப்போ இதுக்கு சைட் டிஷ்க்காக நான் முட்டை பொரியல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சாதத்தை அடுப்பில் களைஞ்சி வச்சுட்டு வெங்காயம் மட்டும் நறுக்குனிங்கன்னா போதும், உங்களோட சூப்பரான லஞ்ச் ரெடி ஆகிடும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம முட்டை வச்சு செய்கிற எல்லா ஐட்டத்துக்குமே இந்த மிளகு ஜீரகத்தூள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து ஓரளவுக்கு கிளறி விட்டு நல்லா வதங்கின பிறகு இன்றைக்கி நான் ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகுத்தூளை நீங்கள் ஒரு தடவை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகும். நான்வெஜ் ஐட்டம் செய்யும்போது, முட்டை செய்யும்போது எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முட்டையோட மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி எடுத்தோன்னா முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பச்சை மிளகா பட்டை மிளகாலாம் போட்டு செய்கிறதுக்கு இந்த மிளகு ஜீரகத்தூள் போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். Chicken pepper gravy, mutton gravy, prawn gravy, நண்டு வறுவல், நண்டு கிரேவி, காளான் கிரேவி, முட்டை கிரேவி எல்லாத்துக்குமே இந்த பெப்பர் தூள் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்டில் அடிக்கடி செய்கிறது முட்டை ஆம்லேட்டு. முட்டை ஆம்லேட்டுக்கு இந்த பெப்பர் தூள் கண்டிப்பாக வேணும். இப்போ நம்மளோட லஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மிளகு சாதம், முட்டை வறுவல்.
சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலும் சளி பிடிச்சிருந்தா இந்த மிளகு பால் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கும் இந்த மிளகுத்தூள் ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ மிளகு பால் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு ஜீரகத்தூள் 1லேருந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் ரொம்ப காரமாக இருக்காது. ஜீரகம் வந்து செரிமான சக்தி தான் கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா காய்ச்சி ஓரளவுக்கு வெது வெதுன்னு இருக்க மாதிரி பால் ஊற்றிட்டு தேவையான அளவு நாட்டு சக்கரை இருந்தால் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஜீனி தான் போடுறேன். நாட்டு சக்கரை, பனங்கள் கண்டு, வெல்லம் நீங்கள் எது வேணாலும் போடலாம். நம்மளோட மஞ்சள் மிளகு பால் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மிளகு ஜீரகத்தூளை ஒரு தடவை செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.